நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வார்த்தையை நான் உங்கள் கடைசி பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் கரத்தினால் உன்னை மறைக்கிறேன், என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? ஆண்டவராகிய தேவன் உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் என்னுடைய கரத்தின் நிழலினாலே உன்னை நான் மறைத்துக் கொள்ளுகிறேன். இன்னைக்கு நிறைய ஆபத்து வரும், இன்னைக்கு நிறைய சூழ்நிலைகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், அல்லது அதை நம்பி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும் நான் அவைகள் உன்னை அணுகாதபடிக்கு என்னுடைய கரத்தினாலே அது உன்னை நான் மூடிக்கொள்ளுகிறேன். கர்த்தருடைய கரம் நம் மேல் இருக்குமே ஆனால், நம்மை மூடிக்கொள்ளுமே ஆனால் எத்தீங்கும் நம்மை அணுகாது. எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும், அது உங்களாலே மேற்கொள்ள முடியாத ஒரு நிலையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சிந்தனைகளுக்கும் உங்களுடைய போராட்டங்களுக்கும் எந்த விடையும் கிடைக்காமல் இருந்தாலும் சரி, கர்த்தருடைய கரம் உங்களை மூடிக்கொள்ளுமேயானால், கர்த்தருடைய கரம் அவருடைய நிழலினால உங்களை மூடிக்கொள்வாராம். அவருடைய நிழல் அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கணும். அவருடைய நிழலின் நிழல் நமக்குள்ள இருக்குன்னா அவர் வெங்க ரொம்ப தூரமாலாம் இல்லை, அவருக்கு நமக்கு சமீபமாகத்தான் இருக்கிறாரு. நமக்கு அருகிலே தான் கர்த்தர் இருக்கிறார். யாருடைய நிழல் நமக்கு பக்கத்துல இருக்கும்? நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க நிழல் தான் நமக்கு பக்கத்துல இருக்கும். அதே போல கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாள் முழுவதும் நான் உனக்கு அருகிலே நான் இருப்பேன். உன்னை எந்த விதமான தீங்குகளும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு என்னுடைய கரத்தின் நிழல் உன் மேல இருக்கும், நான் உன்னை மறைத்துக் கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் யோர்தான் நதிக்கு வருகிறார்கள். யோர்தான் நதி பிரவாகித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? அந்த ஆசாரியுடைய கால்கள் பட்டவுடன் அது பின்னிட்டு போய் பெரிய மதில்களாக நின்றதாம். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், தேவன் அவர்களோடு கூட இருந்தபடினாலே, தேவனுடைய கரம் அவர்களோடு கூட இருந்தபடினாலே பிரவாகித்து வந்த யோர்தான் நதி பின்னிட்டு திரும்பி போய் யாரை அழிக்க வேண்டும் என்று முயற்சி பண்ணினதோ அவர்களுக்கு அதுவே பாதுகாப்பான மதிலாக மாறினது. தேவன் ஜனங்கள் எது பிரச்சனை என்று பெரிதாக பேசிக் கொண்டிருந்தார்களோ அதற்கு நடுவிலேயே தேவன் தம்முடைய கரத்தினாலே மூடிக்கொண்டு அவர்களை வழி நடத்தினார். நம்முடைய ஆண்டவர் பிரச்சனைகளுக்கு நடுவிலே நடத்துகிறவர், அவைகளை ஜெயித்து நடத்துகிறவர். நம்முடைய ஆண்டவர் சோதனைகளுக்கு நடுவிலே உங்களை நடத்துகிறவர், அவைகளை மேற்கொண்டு நடத்துகிறவர். ஆ நம்முடைய ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளையும் நடுவிலே நம்மை நடத்துகிறவர், எல்லா சூழ்நிலைகளையும் ஜெயித்து நடத்துகிற நம்முடைய ஆண்டவர். அவருடைய கரத்தின் நிழல் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறபடினாலே நமக்கு முன்பாக யோர்தான் நதி வரட்டும், எரிகோ மதில்கள் வரட்டும், எதுவும் நம்மை அசைப்பதில்லை. காரணம், கர்த்தருடைய கரம் என்னை மூடி கொண்டிருக்கிறது. பல பேர் பேசின வார்த்தைகள், அதனால நீங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு மனம் உடைஞ்சு போயிருக்கீங்களா? ஐயோ அவங்க இப்படி பேசிட்டாங்களே, அவங்க இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, அதனால உனக்கு எந்த தீங்கும் வராதபடிக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியுமா? என்னுடைய கரத்தினால் நிழலினாலே நான் உன்னை மூடிக்கொள்ளுகிறேன். மகனே, நான் இன்றைக்கு உன்னை மூடிக்கொள்ளுகிறேன். மகளே, நான் இன்றைக்கு உன்னை மூடிக்கொள்ளுகிறேன். எந்த தீங்கும், எந்த விதமான பிரச்சனைகளும், எந்த மனுஷனுடைய சாபங்களும், எந்த மனுஷனுடைய அவன் கண்களுடைய அவன் இச்சைகளும் உன்மேலே படாதபடிக்கு நான் என்னுடைய கரத்தின் நிழலினாலே நான் உன்னை மூடிக்கொள்ளுகிறேன். பயப்படாதீங்க. கர்த்தர் இன்னைக்கு அவருடைய கரத்துடைய நிழலினால உங்களை பாதுகாப்பார். பாதுகாப்பற்ற வாழ்க்கையில் நீங்க இருக்கலாம். எனக்குன்னு பாதுகாக்கிறது கூட எங்க வீட்டுல யாரும் இல்லை, எனக்கு நல்ல ஒரு செக்யூர்டான லைஃப் இல்லை, ஒரு சேஃப்டியான லைஃப் இல்லை, ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை இல்லைன்னு கூட நீங்க தனித்து விடப்பட்டது போல் நீங்க இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நான் என்னுடைய கரத்தின் நிழலினாலே உன்னை நான் மூடிக்கொள்ளுகிறேன். நான் மூடிக்கொண்டு கொண்டிருக்கிறபடினாலே நான் உன்னை பாதுகாக்கிற கடவுளாக இருக்கிறேன். நான் உன்னை பராமரிக்கிற தெய்வமாக இருக்கிறேன். நான் உன்னோடு இருக்கிற தெய்வமாக இருக்கிறேன். ஆகையால் நீ பயப்படாதே, எவைகளையும் குறித்து பயப்பட வேண்டாம். இன்றைக்கு தைரியமாக செல்லுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு முன்பாக எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். அவருடைய கரத்தினாலே உங்களை மூடி மறைத்துக் கொள்வார். எந்த தீங்கும் உங்களை தொடாதபடிக்கு, எந்த கவலைகளும் துக்கங்களும் உங்களை பாதிக்காதவாறு அவருடைய கரத்துடைய நிழல் உங்களை இன்றைக்கு பாதுகாத்து வழிநடத்தும். இன்னைக்கு ஆசீர்வாதமான நாளாய், பாதுகாப்பான நாளாக கர்த்தர் உங்களுக்கு மாற்றி தருவாராக. God bless you.